ஹாய் நண்பர்களே, எல்லோருக்கும் வணக்கம். நல்லா இருக்கிறீங்களா? ஓகே, எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி சண்டே. சண்டே என்ன ஸ்பெஷல் உங்கள் வீட்டில்? எல்லாம் சண்டே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் தூங்கிட்டு இருப்பீங்க லீவுன்ட்டு. நிறைய பேர் வேலைக்கு போகிறவங்க போ போவாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு போவாங்க, சில பேர் ஃபங்க்ஷனுக்கு போவாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா கறி கடைக்கு போயிருப்பாங்க. அப்புறம் ஏதாவது ம வீட்டுக்கு தேவையான பொருள் வாங்க போயிருப்பாங்க. நிறையா பேர் அவங்கவுங்க தேவைக்காக போயிட்டு தான் இருப்பாங்க. ஏன்னா சண்டேனால கொஞ்சம் எல்லாம் பரபரப்பாக தான் இருப்பீங்க. பார்த்தீங்கன்னா சண்டே, அதனால் எல்லாம் கொஞ்சம் பிஸியாக தான் இருப்பீங்க. ஓகே, ஆனால் உங்கள் ஊரில் மழை வருதா என்னென்னு தெரியல. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு நாளாக மழை வந்து தூறிக்கிட்டே இருக்குது. கோயம்புத்தூரில் சரியான மழை. மழை ஸ்பீடாக வந்தாலும் பரவாயில்ல, லைட்டாக ஸ்பீடாக வருது, தூறுது, அப்புறம் தூறிட்டே இருக்குது. இதே தான் நைட்டெல்லாம் குளிர் தாங்கவே முடியல. பார்த்தீங்கன்னா ரெண்டு நாளாக மழை, எங்கேயும் போக முடிய மாட்டேங்குது வெளியே. வே வியாபாரத்துக்கு போகலான்னா வியாபாரம் இல்லை. மழை மழை வந்ததுன்னா வியாபாரம் இருக்காது எங்களுக்கு. மழை நின்னாதான் வியாபாரமே எல்லாத்துக்குமே. பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் முக்கால்வாசி பேர்த்துக்கு மழை நின்னாதான் வியாபாரமே. பாவம் இந்த தெருவோரத்தில் இருக்கிறவங்களா, இந்த தெருவோரம் கடை போட்டிருக்கிறவங்க, ஒரு தள்ளு வண்டியில் காய்கறி விற்கிறவங்க, ம ஏதாவது தள்ளு வண்டியில் ஏதாவது சேல்ஸ் பண்ணுறவங்களாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிரமம் தான். பாவம் மழை வந்ததுன்னா ஒன்றும் பண்ண முடியாது. எல்லாம் என்ன பண்ணுறீங்க ஏது பண்ணுறீங்க கமெண்டில் சொல்லுங்கள். இன்றைக்கி சண்டே ஸ்பெஷல் எங்கள் வீட்டில் என்னென்னு பார்த்தீங்கன்னா சிக்கன் எதுவும் எடுக்கலை, மட்டனும் எதுவும் எடுக்கலை. பாருங்கள், சிக்கனமாக நாங்கள் ஆப்பம் செஞ்சுருக்குறோம். இப்போ காலையில் டிஃபன் தான் ஆப்பம். பாருங்கள் எப்படி அழகாக இருக்கா, சூப்பராக இருக்குதா, காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள், ஆப்பமா இல்லை சட்டியான்னு கேட்டுறாதீங்க, ஆப்பம் தான். இங்கே பாருங்க, சரியாக தெரியுதா? ஆ, இப்போ தெரியுதா? பாருங்கள் எப்படி பண்ணிக்கிறாங்க பாருங்கள். அதுக்கு தேங்காய் சட்னி, அதுக்கு எப்படி இருக்கும் யோசனை பண்ணி பாருங்கள். தேங்காய் சட்னிக்கு ஆப்பத்துக்கு எப்படி இருக்கும் கமெண்டில் சொல்லுங்கள். ஓகே, பின்னாடி காட்டுறேன் பாருங்க. ஆப்பம் பாருங்கள், காலையிலேயே ஆப்பம் சூடாக ஊற்றி கொடுத்துட்டாங்க. நைட்டே எல்லாம் ரெடி பண்ணிட்டாங்க மாவுலாம். பாருங்க, சூப்பராக ஆப்பம் பஞ்சு மாதிரி இருக்குது. உங்கள் வீட்லேயும் இந்த மாதிரி பஞ்சு மாதிரி சுடுவீங்களா? கமெண்டில் சொல்லுங்கள். ஆப்பம், அதுக்கப்புறம் சட்னி நல்லா கொத்தமல்லிலாம் போட்டு அரைச்சிருக்காங்க. சட்னி சூப்பராக இருக்குது, தேங்காய் சட்னி. வாங்க சாப்பிட்லாம், எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். ஓகே, வாங்க சாப்பிட்லாம். பாருங்கள், ஆப்பம் பஞ்சு மாதிரி இருக்குது அப்படியே. வாங்க பிச்சு பாருங்கள், பிச்சு சட்னியில் போட்டு இப்படி ஒரு முக்கு முக்கி எடுத்துடணும். பாருங்கள், சட்னி இவ்வளோ இருக்குன்னு உள்ளே பார்த்தீங்களா? அப்படியே ஒரு பேரட்டி பேரட்டி அப்புறம் அப்படியே ஒரு சாப்பிட வேண்டியதான். பாருங்க மக்களே, சாப்பிட்லாமா? சூடாக சாப்பிட்டா அருமையாக இருக்கும், அருமை. உங்கள் வீட்டில் ஆப்பமா இல்லை உங்கள் வீட்டில் என்ன இன்றைக்கி காலையில் டிஃபன் கமெண்டில் சொல்லுங்கள். எங்கள் வீட்டில் இன்றைக்கி ஆப்பம், உங்கள் வீட்டில் என்ன கமெண்டில் சொல்லுங்கள்.
அப்புறம் பார்த்தீங்கன்னா எங்கள் குழந்தைங்களுக்கு முட்டை அப்பம் ஊற்றி கொடுத்துருக்குறோம். பாருங்கள், தெரியுதுங்களா? ஒரு சின்ன வீடியோ. ஓகே, இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நீங்களுமே க சாப்பிடுங்க, சாப்பிட்டு நீங்களும் சாப்பிடுங்க. இன்னொன்று, இந்த மாதிரி ஆப்பம் பஞ்சு போல் செய்யணும்னா அது எப்படி மாவு அரைக்கணும் என்னங்கிறது வேணும்னா, டிப்ஸ் வேணும்னா சொல்லுங்கள். அம்மாட்ட கேட்டு நான் வீடியோ போடுறேன். ஓகே, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே மக்களே, அப்படியே மானே பொன்மானே தேனையெல்லாம் போட்டுட்ருங்க. பாய் மக்களே.